திமுக ஆட்சி வந்தாங்கிறதுனாலேயே ஒரு அப்படித்தான் சொல்ல வேண்டிய நிலை அது.
இருக்காங்களா?
ஏன்னா இவங்க ஆட்சியில் வந்ததுலேருந்து இந்த திமுக மட்டும்தான் கட்டவிழ்த்து விடப்பட்டது அப்படிங்கிற சொல்ல காரணம், ஒரு சில பகுதியில் இருக்கிற காவல்துறை ஜாதி வெறி பிடிச்ச அதிகாரிகள், நீதியான அதி அதிகாரிகள் இல்லை. இல்லை அரசியல் தலையீடு இருக்கோ இல்லையோ அவங்கள போலீஸை திறந்து விட்டுறாங்க. அவங்க தன்னிச்சையாக என்ன வேணாலும் செய்கிறாங்க.
ம்.
இதான் உண்மை. போலீஸாக அவுத்து விட்ற, கையை அவுத்து விட்றா, கட்டி போடுறது கிடையாது. என்ன வேணாலும் நீ பண்ணிக்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுதான் அந்த சம்பவங்கள்லாம் நடக்குன்னு நான் சொல்றேன்.
இது நம்ம ஒரு ஆர்டிஐ ரிப்போர்ட் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதுல நெல்லையில மட்டும் கஸ்டடிக்கு எடுத்துட்டு போயிட்டு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க டார்ச்சர்னால தான் வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஆர்டிஐ ரிப்போர்ட் சொல்லுது. வெறும் அந்த ஒன்றரை வருஷங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும்.
கையை காலை முடிக்கிறது, கால் அடித்து முடிக்கிறது.
அப்ப குறிப்பா நெல்லை மாவட்டம், நீங்க நெல்லை சார்ந்தவர்ன்றதுனால கேக்குறேன், நெல்லை பகுதியில இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு?
ஆமாம் ஆமாம், ஜாதி வெறி தான். இந்த கை ஒடிக்கப்பட்டவன், கை உடைச்சப்பட்டவன், அடித்து ஆக்சிடென்ட் ஆகி மாதிரி காட்டுறவன், பெட்டில் க வலிக்கு விழுந்தவன், அவனெல்லாம் எடுத்து பாருங்கள். இவனை அடித்த அதிகாரிகள்லாம் யாருன்னு ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது சாதி வெறியினால் செய்யப்படாததாக இருக்கும், அரசால் கிடையாது. சாதி வெறியால் சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை போட்டு இவன் ரவுடி, இவன் இந்த மாதிரி பண்ணா வச்சாங்க. நான் கேட்குறேன், எத்தனையோ கேஸுகளை சுயமோட்டாவை எடுக்கிற நீதிமன்றம் ஏன் இந்த மாதிரி கொடுமையாக அடித்து கையை காலை முடிக்கிறதுக்கு யார் இவங்களுக்கு சட்டம் கொடுத்தது?
ம்.
இதை ஏன் சுயமோட்டாவை அந்த நீதிமன்றம் எடுக்க மாட்டேங்குது?
அப்ப நீதிமன்றம் கூட தென் மாவட்டத்தை புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
புறக்கணின்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
நீதிமன்றமும் தவறு பண்ணுதானே.
ம்.
எது எதுக்கெல்லாமோ சுயமோட்டாவாக நீங்கள் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட்ல பேரண்ட்ஸு தா தாய் தப்ப அடிபட்டு இது போட்டு கை கால் முடிஞ்சு கிடக்கிறவனை கொண்டு போய் பேரண்ட்ஸ் போட்டு கோர்ட்டில் நீதிமன்றம் போட்டால் அதுக்கு கவுண்டர் பெட்டிஷன் வந்து போலீஸ் போடுறாங்க. இவன் மேலே அவ்வளோ வழக்கு இருக்குது, இது கிடக்கு, அதனால தூக்கி வச்சுருக்கீங்க.
ம்.
அது உண்மையாக பொய்யான்னு விசாரிக்க நீதிமன்றம் அதை விசாரிக்கிறது இல்லை. அதனால தொண்டு தொட்டு இந்த சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கு.